திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் காருணியத்து இரங்கல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் பக்குவப்பட்ட பக்தன் யார் அப்படிங்கிறதையும் பிழை பொறுக்கும் பெரியோன் யார் அப்படிங்கிறத பத்தியும் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். திருப்பெருந்துறையில மாணிக்க வாசகருக்கு இறை அனுபவம் போனதும் இதுக்கெல்லாம் காரணம் நம்மளோட தீவினை தான் அப்படிங்கிற குற்ற உணர்வு அவருக்கு வருது. இறைவா, என்னோட வினை வயத்தாலதான் என்னை நானே கெடுத்துக்கிட்டேன், அதனால நான் அனுபவிக்கிற இந்த துன்பத்துக்கு ஒன்னும் குறை சொல்ல மாட்டேன், எப்போதும் என்னை ஆண்டு கொண்டிருக்கும் உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு. நமக்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு துன்பம் வந்தா உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? இறைவன் கிட்ட போய் ஏன்பா என்னை இப்படி சோதிக்கிற, உனக்கு கருணையே இல்லையா, நீ இருக்கியா இல்லையா அப்படின்னு கேட்போமே தவிர இந்த துன்பத்துக்கு காரணம் என்னோட தீவினை தான் அப்படின்னு யாராச்சும் இறைவன் கிட்ட போய் புலம்பாம அப்படியே ஏத்துக்குவோமா? இல்ல. ஆனா பக்குவப்பட்ட பக்தன் தன்னோட துன்பத்துக்கு மட்டும் இல்ல, இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி இறைவனை பொறுப்பாக்காம தன்னோட வினைதான் காரணம் அப்படிங்கிறத உணர்ந்து எந்த நிலையிலும் கடவுளை திட்ட மாட்டான். தன்னைத்தானே நொந்து கொள்வான். துன்பம் எவ்வளவு வந்தாலும் இறைவனை குறை சொல்லாம இறைவனை திட்டாம அவன் மேல இருக்கிற பக்தியில இருந்து கொஞ்சம் கூட மாறாம இருப்பான். இப்படி பக்குவப்பட்ட பக்தனோட துன்பத்தை கண்டு இறைவனும் பொறுக்க மாட்டாரு. அந்த துன்பத்துக்கு காரணமான அந்த தீவினைய போக்கி அந்த பக்தனை துன்பத்துல இருந்து மீட்டுருவாரு. இப்படி எந்த ஒரு பக்தன் தனக்கு வர்ற இன்ப துன்பத்துக்கு இறைவனை பொறுப்பாக்காம நம்ம வினைதான் காரணம் அப்படின்னு அதை அப்படியே ஏத்துக்கிறானோ அவன்தான் பக்குவப்பட்ட பக்தன். இப்போ பிழை பொறுக்கும் பெரியோனை பத்தி பார்ப்போம். மாணிக்க வாசகரை மட்டும் இறைவன் விட்டுட்டு போனதுனால அவருக்கு ரொம்ப குற்ற உணர்வாயிடும். அதனால அவரு இறைவனை நோக்கி சொல்றாரு, சிறியவர்களோட பிழையை மன்னிக்கிறது பெரியவங்களோட கடமை, அதனால சிறியவனான நான் செஞ்ச பிழையை பொறுத்தருளணும் அப்படின்னு கேட்கிறாரு. சிவபெருமான பிழை பொறுக்கும் பெரியோன் அப்படின்னு ஏன் சொல்றோம் தெரியுமா? திருமூலர் தன்னோட பாடல்ல சொல்றாரு, திருப்பாற்கடலை கடைஞ்சு அதிலிருந்து வர்ற அமுதத்தை உண்டு நெடுநாள் வாழலாம் அப்படிங்கிற ஆசையில சிவபெருமானையே மறந்து மயக்கமுற்று திருமாலை தலைமையாக கொண்டு தேவர்கள் திருப்பாற்கடலை கடைய அதிலிருந்து நஞ்சு வெளிப்பட நஞ்சின் தாக்கத்தால திருமால் உடல் கருத்து போக நஞ்சோட வெப்பம் தாங்காம எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போய் தங்கள் பிழையை மன்னித்தருள்க அப்படின்னு சரணடைகிறாங்க. பிழை பொறுக்கும் பெரியோனாகிய சிவபெருமானும் அவங்க செஞ்ச பிழையை பொறுத்து அந்த கொடிய நஞ்ச அவரே குடிச்சிருவாரு. இத திருமூலர் தன்னோட பாட்டுல அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. இனம் செய்த மான் போல் இணங்கி நின்றானே அப்படின்னு பாடியிருப்பாரு. தன்னோட இனத்தை பார்த்ததும் மான் எப்படி இணக்கமாகுமோ அது மாதிரி இறைவனும் அவங்களோட பிழைகளையெல்லாம் பொறுத்தருளி அவங்களோட இணக்கமாகிடுவாராம். அதே மாதிரி மாணிக்க வாசகரும் திருவாசகத்துல பாடியிருப்பாரு. என்னோட கீழ்மையான இயல்ப உன்னோட பெரும் குணத்தால பொறுப்பவனே அப்படின்னு பாடியிருப்பாரு. திருநாவுக்கரசர் 70 வயது வரை சமண சமயத்துல இருந்த என் பிழையை பெருமான் பொறுத்து என்னை ஆட்கொண்டாரு அப்படின்னு பாடியிருப்பாரு. சிவபெருமானையே நினைச்சு சிவபெருமான் கிட்டேயே வரத்தையும் வாங்கின ராவணன் சிவபெருமான் வீற்றிருந்த கைலாய மலையே பெயர்த்தெடுக்க முயற்சி பண்ணுவாரு. ராவணனோட அறியாமைய போக்குறதுக்காக இறைவன் தன்னோட கால் பெருவிரலால மழையை அழுத்த ராவணன் மலையில அகப்பட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம அழுது கஷ்டப்படுவான். அதுக்கப்புறம் தன்னோட தவற்றையும் உணர்ந்து உள்ளன்போட இறைவனை போற்றி பாடியதும் இறைவன் ராவணனோட பிழையை பொறுத்து அவருக்கு அருள் புரிவார். அதே மாதிரி திருமாலும் பிரம்மாவும் அடிமுடி தேடிய அறியாமையையும் மன்னித்து அவர்களுக்கு லிங்க வடிவமாக வெளிப்பட்டு அருள் புரிவார். அதே மாதிரி பட்டினத்து அடிகளாரும் தன்னோட பாடல்ல கள்ளா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி அப்படின்னு ஒரு பாடல்ல பாடியிருப்பாரு. எப்போ நம்மளோட பிழைகளை உணர்ந்து மனம் வருந்தி இனி இது மாதிரி பிழைகளை செய்ய மாட்டேன் அப்படின்னு இறைவன் கிட்ட மனமுருகி என் பிழைகளை பொருள் தருள்க அப்படின்னு இறைவன் கிட்ட வேண்டுறோமோ அப்பவே இறைவன் நம்ம பிழைகளை எல்லாம் பொறுத்து நமக்கு அவர் அருள் புரிவார். அதனால நம்மளும் நம்ம பிழைகளை உணர்ந்து மனம் திருந்தி இறைவன் முன் வைத்தால் பிழை பொறுக்கும் பெருமான் நம் பிழைகளையும் பொறுத்து நமக்கு அருள் புரிவார். மாணிக்க வாசகரும் இறைவன் கிட்ட என்னோட பிழைகளையும் பொறுத்தருளி பொய்யான இந்த உலக வாழ்வை ஒழித்து அருளணும் அப்படின்னு வேண்டியிருப்பார். இதைத்தான் இழித்தனன் என்னை யானை எம்பிரான் போற்றி போற்றி, பழித்தலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி, பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி, ஒளித்திடு இவ்வாழ்வு போற்றி, உம்பர் நாட்டு எம்பிரானே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.